தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரம்மபுத்திரா நதியில் சீனா கட்டி வரும் மிகப்பெரிய அணைக்கு பதிலடியாக பிரம்மபுத்திரா நதியில் நீர்மின் திட்டங்களை செயல்படுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. திபெத் நாட்டின் தன்னாட்சி பகுதியில் உள்ள யார்லங் ஷாங்போ நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை சீனா கட்டி வருகிறது. இந்த யார்லங் ஷாங்போ நதி இந்தியாவில் பிரம்மபுத்திரா என அழைக்கப்படுகிறது. இந்த நதியின் குறுக்கே மிகப்பெரிய அணை கட்டப்பட்டால் நதி கீழ்நோக்கி ஓடும் பகுதியில் வசிக்கும் இந்தியா மற்றும் வங்கதேச மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என மத்திய அரசு கவலை தெரிவித்துள்ளது. நதியின் இயற்கையான நீரோட்டம் மாறுவதால் அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம் பகுதியில் உள்ள பிரம்மபுத்திரா நதியை நம்பியிருக்கும் நீர்வாழ் உயிரினங்கள் மற்றும் தனித்துவமான பல்லுயிர் கோளம் பாதிக்கப்படும். ஆனால் இந்த பாதிப்புகளை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாத சீன அரசு அணை கட்டும் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய அரசு தனது மேல் சியாங் பல்நோக்கு சேமிப்பு அணை திட்டத்தை விரைவுபடுத்த உள்ளது. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்டால் அது இந்தியாவின் மிகப்பெரிய அணையாக இருக்கும். மேலும் வடகிழக்கு பகுதியில் பிரம்மபுத்திராவின் பன்னிரண்டு துணைப்படுகைகளில் இருநூற்று எட்டு நீர்மின் நிலையங்களை அமைக்க மத்திய மின்சார ஆணையம் திட்டமிட்டுள்ளது. ஆறு புள்ளி நான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு கட்டங்களாக திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான முதற்கட்ட திட்டத்திற்கு ஒன்று புள்ளி ஒன்பது ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகான இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இத்திட்டத்தின் மூலம் அறுபத்து நான்கு புள்ளி ஒன்பது கிகாவாட் சாதாரண நீர்மின் திறனும் பதினோரு புள்ளி ஒரு கிகாவாட் பம்ப் சேமிப்பு ஆலைகளிலிருந்தும் மின்சாரமும் பெறப்படும். அருணாச்சல பிரதேசம், அசாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் அதிகரித்து வரும் மின் தேவையை இத்திட்டம் பூர்த்தி செய்யும். இந்த திட்டம் இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் சுத்தமான எரிசக்தி இலக்குகளை அடைவதற்கும் உதவும் என மத்திய மின்சார ஆணையம் கூறியுள்ளது.